வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் இப்போது இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த படம் வந்து சின்ன மஸ்தா. திடீர்னு வந்து என்னன்னு தெரியல, ஒரு 15 பேர் 16 பேர் சின்ன மஸ்தான்றது வந்து ஒரு தெய்வமா, அது எதுக்காக சின்ன மஸ்தாவை யூஸ் பண்ணுறாங்க, சின்ன மஸ்தான்றதுனா என்ன அர்த்தம் அப்படின்னு திடீர்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. காளியினுடைய அவதாரத்தில் ஆறாவது அவதாரமாக ஆறாவது அவதாரத்தை எடுத்து காமம், குரோதம், விரோதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது அகம்பாவம், இது எல்லாத்தையும் அழிக்கிறதுக்காக ஆறாவது அவதாரமாக எடுத்த சின்ன மஸ்தா காமனையும் ரதி தேவியும் கீழே போட்டு காலில் மெரிச்சிக்கிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து வாழ்க்கையில் வந்து மாயையாக இருக்கிறது. தன்னுடைய வாழ்க்கையில் வந்து மனுஷன் வந்து சாதிக்கணும்னு ஆசைப்பட்டாக்கா வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எது மறந்தாலும் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த செயல்களை மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு உருவமாக அவங்க அமைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னா சின்ன மஸ்தான்றது வந்து காளி எடுத்து ஆறாவது அவதாரம் சொல்லியிருக்காங்க. ஆறாவது அவதாரத்தில் வந்து அந்த அம்மா செய்யக்கூடாதது எதுன்னு பார்த்தீங்களானாக்கா ஒரு காமத்துக்காக அடிமையாகி போராமைக்காக அடிமையாகி வாழ்க்கையில் வந்து சினம் வந்து துண்டிக்கப்பட்டு வாழ்க்கை எல்லாமே வந்து ஒரு துன்பமான நிலையிலே வந்து போகக்கூடாது. நம்ம வந்து ஒரு நேர்மையான வழியில் நல்ல வழியில போனோம்னாக்கா இந்த மாதிரிலாம் ஒரு அசிங்கம் ஏற்படாதுன்றதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு உருவத்தை அவங்க தரிச்சிருக்காங்க, எடுத்திருக்காங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பக்கம் பார்த்தீங்களானாக்கா ஒரு பெண்ணு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெண்ணு, ரெண்டு பேருமே சேர்ந்து தன்னுடைய ரத்தத்தை வந்து தன்னுடைய சிரசு தன்னுடைய தலையாலே தானே குடிக்கிற மாதிரி ஒரு கொடூரமான ஒரு உருவத்தை இந்த அம்மா வந்து இப்போ பார்க்குறோம், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சின்ன மஸ்தா வந்து பார்த்தீங்களானாக்கா நான் சொல்லியிருக்கிறேன், அகம்பாவம், ஆணவம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா காமம், குரோதம், விரோதம், இது எல்லாத்தையும் அழித்து தன்னை வந்து ஒரு நல்ல நிலையில் நிற்க வச்சு கருணையான ஒரு வாழ்க்கையவும் எந்த விதமான அழிவும் இல்லாத மாதிரி ஒரு நல்ல ஒரு அருளையும் கொடுக்குறாங்கன்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது எதுக்காக நம்ம சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னாக்கா திடீர்னு 16 பேர் 17 பேர் கேட்டிருக்கிறீங்க, இந்த சின்ன மஸ்தாக்கு வந்து அப்படி என்ன தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது சார், சின்ன மஸ்தான்றது வந்து உண்மையிலே கடவுளா அப்படின்றத கேள்வியை கேட்டிருக்கீங்க. சின்ன மஸ்தான்றது வந்து நம்ம பார்வதி தாய் எடுத்த முதல் அவதாரம் வந்து காளின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது அவதாரம் மூணாவது அவதாரம் வந்து எடுத்துக்கிட்டே வந்தாங்க. தாரா, அதுக்கப்புறம் தூமாதேவி, அதுக்கப்புறம் பகலமுகி, இதெல்லாம் வந்து இந்த 10 அவதாரத்தை பற்றி தசம அவதாரத்தை ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் காளியை தான் போட்டிருக்கிறேன். மற்ற வீடியோவை நான் உங்களுக்கு போடலைன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை நான் போடுறதுக்கு கொஞ்சம் டைமிங் இல்லை. இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நான் அந்த உருவத்தங்களுக்கு வந்து எப்படி நம்ம கட்டு போகிறதுன்னு சொன்னால் பார்த்தாக்கா இவங்க கேட்க வச்சு இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து வச்சு நான் சின்ன மஸ்தானுடைய ஃபோட்டோ வச்சு உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்க்க பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா மந்திரம் தந்திரம் எந்திரம் இது எல்லாமே வந்து இவங்கக்கிட்ட வேலை செய்யாத அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி. ஏன்னு கேட்டாக்கா தலை சிரசு இருக்கிறவங்களால மட்டும்தான் எல்லாத்துக்குமே கட்டுப்பட்டு வாழ முடியும். இவங்களுக்கு சிரசே கிடையாது. சிரசே இல்லாத வந்து கங்கை அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா சிரசு இருக்காது. அதனால தான் அவங்களுக்கு வந்து கங்கை அம்மா வந்து அந்த பூஜை முடிஞ்ச உடனே அவங்க சிரசை துண்டிச்சு எடுத்துன்னு போய் கொண்டு போயிட்டு கோயிலில் வச்சுடுவாங்க. உடல் உரத்தில் விட்டுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த சின்ன மஸ்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுடைய எல்லா விதமான அகம்பாவமும் அடக்கிறதுக்காக செஞ்சுருக்காங்க. இன்னொரு விஷயம், இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு சக்தி எதுன்னு கேட்டிங்கன்னாக்கா சிவனுக்கே வந்து இவங்க வந்து உதவி செஞ்சதாக வந்து மிகப்பெரிய ஒரு புராண கதைங்கள்லாம் இருக்குது. ஆனால் கேரளாவில் வந்து நாங்கள் கற்றுக்கிட்ட அந்த மலை மொழிகளில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க காமத்தினால் வந்து காமத்தையே கட்டுப்படுத்த முடியாத ஆனதுக்காக இந்த உடலில் உயிர் இருக்கிற வயசு தான் இப்படி செஞ்சுருக்காங்கன்றதுக்காக அவங்க வந்து துண்டிக்கப்பட்டதாக ஒரு கதை இருக்குது. இன்னொரு கதையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகத்தில் வந்து எந்த விதமாக எதுவுமே வந்து நமக்கு நிரந்தரம் இல்லை, நம்மளுடைய அழகையும் நம்மளுடைய காமத்தையும் கட்டுப்படுத்தணும்னு ஆசைப்பட்டோம்னாக்கா அதுக்கு முதல்ல நம்ம உடம்புல இருக்கிற வந்து இந்த ரத்தத்தை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். அப்படி இல்லைனாக்கா இப்படி ஒரு நிலையை நமக்கு உருவாக்கி கொடுப்பாங்கன்றதுக்காகவும் இன்னொரு விஷயத்தையும் அவங்க அதில் சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு. இதில் வந்து நமக்கு தெரியுதுனா கேட்டிங்கன்னாக்கா இந்த அம்மாவை வர்ணிக்கிறவங்களும் சரி, இந்த அம்மாவை வந்து மனசார நினச்சி குலதெய்வமாக நினச்சி வழிபடுறவங்களும் சரி, வாழ்வில் வந்து எந்த விதமான துன்பத்தையும் அனுபவிக்காத, விரோதிகளால் துன்புறுத்தப்பட்டு இருந்தாலும் சரி, துரோகிகளால் துன்புறுத்தப்பட்டு இருந்தாலும் சரி, பணத்தால் வந்து அவங்க விரோதமாக்கப்பட்டு இருந்தாலும் சரி, எந்த விதமான நிலையிலிருந்து இவங்க ஒதுக்கப்பட்டிருக்காங்களோ, எந்த நிலையிலிருந்து இவங்க வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்காங்களோ, மனிதன் எவ்வளவு தான் மனுஷனுக்கு வந்து ஆசைகளும் போராமைகளும் கெட்ட எண்ணங்களும் கேடுகெட்ட புத்திகளும் எவ்வளோ இருந்தாலும் சரி, ஆனால் சின்ன மஸ்தா என்கின்ற இந்த தெய்வத்துக்கிட்ட வந்து அதெல்லாம் பலிக்கவே பலிக்காது. ஏன்னு கேட்டிங்களானாக்கா உடம்புல வந்து நாடி நரம்பு எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தரால் வேணும்னா கூட இதை செய்யலாம் அதை சாதிக்கலாம்னு சொல்லுவாங்க. சின்ன மஸ்தாவை வந்து துதி செய்கிறவங்களும் சின்ன மஸ்தாவை வந்து யார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மனசார நினச்சிக்கிட்டு இவங்களுடைய நினைவாகவே இருக்கிறவங்களுக்கும் சரி, இவங்களை நினச்சிக்கிட்டு இவங்களுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இவங்களுடைய காயத்ரி சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, இவங்களுடைய மந்திரத்தை வந்து தினம் தினமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, இவங்களுடைய படத்தை வச்சு எப்படிங்க ஒரு இந்த இவங்களுடைய ஃபோட்டோ பார்த்தாவே பயமாக இருக்குது, இவங்களை வச்சு எப்படி பூஜிக்கிறதுன்னு கேட்டிங்களானாக்கா வாழ்க்கையில் பயம் இல்லாத எதுங்க இருக்குது? பாவத்தை செய்யும் போது பயப்படலை, துன்பத்தை செய்யும் போது பயப்படலை, யாருக்கும் தெரியாமல் நம்ம எத்தனையோ பாவத்துக்களை சரி அப்போல்லாம் பயப்படலை. இந்த தலையில்லாத ஒரு உருவத்தை பார்த்து மட்டும் துண்டிக்கப்பட்டதுனாக்க துண்டிக்கப்பட்ட உருவத்தை கூட பாருங்கள், அந்த துண்டிக்கப்பட்ட ஒரு ஒரே ஒரு துளி கூட ரத்தம் கூட கீழே செதறாத மாதிரி தன்னுடைய சிரசுலேயே அதுவே வந்து குடிக்கிற மாதிரியும், இன்னொருத்தவங்க கேட்டிங்கன்னாக்கா இந்த டாகினி ஜாகினி எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு ஆத்மாக்களெல்லாம் வந்து அவங்களுக்கு பக்கத்துணையாக இருக்குது. கீழே நல்லா பாருங்கள், ரதியும் மன்மதனும் வந்து ரெண்டு பேரும் கீழே போட்டு அவங்க மிதிக்கிறாங்க. எதுக்கு மிதிக்கிறாங்கன்னு கேட்டிங்களானாக்கா, காமம் என்பது வந்து நீ மறந்தாதான் கடவுளே உன் கண்ணுக்கு தெரிவார்ன்றதை நமக்கு தெளிவாக காட்டுறதுக்காக தான். அப்போனா காமமே வேணாவா? காமன்றது வந்து ஒரு அசிங்கமா? அப்படி சொல்லலை அவங்க. காமத்தினால வந்து ரதி தேவி மன்மதனை இழந்து ஒரு நேல் பொருளாக தான் அவங்க அடைஞ்சாங்க. காரணம் கேட்டாக்கா காதல்ன்றாங்க. காதல் என்பதும் காமம் என்பதும் ஒன்று தான். அதனால் வந்து பார்த்தீங்களானாக்கா இதுலேயே வந்து இன்னொரு சப்ஜெக்டை சொல்லிடுறேன் நான். இவங்களுடைய விஷயத்தை சொல்லி முடிச்சுட்டு காதலை பற்றி, காதலில் வந்து வெற்றி பெறத்துக்கு ஏதாவது வந்து ரகசியமான வழி இருக்குதான்னு என்கிட்ட சில கேட்டிருக்காங்க. அதுக்கு உண்டான வழியை நான் சொல்லி முடிச்சிடுறேன் அவங்களுக்கு, சரிங்களா? அதெல்லாம் பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மஸ்தானுடைய வாழ்க்கை, அவங்களுடைய பிறப்புனுடைய விஷயம் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை பூஜிக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இவங்களை பூஜை பண்ணுறதுக்கு வந்து முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாமிசம் இல்லாமல் செய்ய முடியாது எந்த விதமான பூஜையாக இருந்தாலும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா இவங்களை நீங்கள் பூஜிக்கும் போது மற்றவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியாது, உருவத்து மேலே நம்மளோட உடல் மேலே வந்து உடை இல்லாமல் தான் அவங்கள நம்ம பூஜிக்கணும், புரியுதுங்களா? அதை செய்யறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்தி சந்தின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் தான் நீங்கள் பூஜையை வந்து தொடங்கணும். பூஜையை தொடங்கும் போது வந்து வாசனை நிறைந்த பொருட்களை வச்சு செய்யலாம். அதே மாதிரி உங்களுக்கு எதிரியே இருந்தாலும் மாந்திரிகமே இல்லாத இவங்க மந்திரத்தை சொல்லும் போதே அவங்க குடும்பத்தையே ஆட்டி படைச்சி வேரோடு பிடுங்கி எடுக்கிறதுக்கு உண்டான மிகப்பெரிய ரகசியமான ஒரு வழிதான் இந்த சின்ன மஸ்தாவினுடைய உருவம். சாதாரண விஷயமா நினச்சிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்களானாக்கா சிவனுக்கு வந்து தலைக்கு மேலே வந்து பாம்பு இருந்தோ கருடன் இருந்தோ எத்தனையோ வழி இருந்தோ அவரால் வந்து பார்வதியினுடைய இதுவை தான் கூட இருந்து தான் அவங்களுக்கு ஒரு பெரிய சக்தின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சிவசக்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சின்ன மஸ்தா வந்து சிவனுக்கே வந்து உதவி செய்தாங்க. அவர் வந்து விஷத்தை குடிக்கும்போது வந்து இவங்களும் தாராவன்னு தெரியல, ஆமாம் இவங்க தான் நினைக்கிறேன், இவங்க மூலியமாக தான் அவங்க பல நன்மைகளை அடைஞ்சிருக்கிறாருன்றது வந்து ஒரு விதிமுறையாகவும் இருக்குது. நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டிங்கனாக்கா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த சின்ன மஸ்தானுடைய வாழ்க்கையில் இருக்க இவங்களுடைய ஃபோட்டோவோ இவங்களுடைய இதுவாக கொண்டு போயிட்டு நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் ரகசியமான அறையில் தான் வச்சுக்கிட்டு எனக்கு ஏன்னு கேட்டால் ஆபாசமாக இருக்கிறதெல்லாம் போடக்கூடாதுன்னுவாங்க. இது ஆபாசமாக எனக்கு தெரியல. ஒரு மனுஷனுக்கு வந்து காமத்தை விட்டவன கண்களுக்கு வந்து கடவுள் தெரிவார்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ அப்படி தான் தெரியுது இது பார்க்கும்போது. இந்த ஃபோட்டோ வச்சு மட்டும்தான் நான் இந்த இது சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் பார்த்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் தாராளமாக சின்ன மாஸ்டருடைய மந்திரத்தையும் அதனுடைய காயத்ரியும் நான் சொல்கிறேன். அந்த காயத்ரி நீங்கள் சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 108 முறை சொன்னீங்கன்னாக்கா ஒரு தெய்வத்தினுடைய கடாட்சியம் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கண் முன்னாடி நம்மளுக்கு கண்ணு முன்னாடியே வந்து பார்த்து உடலை வந்து துண்டிக்கப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டு சிரசு துண்டிக்கப்பட்டு வந்து அவங்க தனியாக வாழ்ந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நம்ம பார்த்தது கங்கை அம்மனை பார்த்துருக்குறோம், இன்னொன்று சின்ன மஸ்தாவை பார்த்துருக்குறோம். இவங்க ரெண்டு பேரை தான் நம்ம பார்த்துருக்குறோம்.
இவங்க ரெண்டு பேரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கங்கை அம்மனுக்கு வந்து எல்லா விதமான அந்த ஊருக்கு எந்தெந்த ஊரில் வந்து அவங்களுடைய சிலைகளை வச்சு அவங்களுக்கு வந்து கொல்லை விட்டு எல்லாம் செய்கிறாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து இந்த அம்மாவுக்கு வந்து சின்ன மஸ்தாக்கு வந்து வீட்டுக்குள்ளே சின்னதாக வந்து ஒரு ரூம் வச்சு அந்த ரூமுக்குள்ளே வந்து நீங்கள் இவங்களுக்கு தீட்டெல்லாம் வந்து அந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனால் மந்திரத்தை சொல்லி இவங்களை மனசார நினச்சிக்கிட்டு எந்த விதமான பழி பாவத்துக்கும் ஆளாகாத குற்றத்தை அனுபவித்த மனுஷனாக நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பக்கபலமாக இருந்து காப்பாற்ற வேண்டியது இவங்களுடைய முழு கடமையாகவே இருக்குன்றதை வந்து நான் மனசார சொல்கிறேன். நீங்கள் செய்யலாம். இவங்களுடைய தாராளமாக இவங்களுடைய தியானத்தை தொடங்கி செய்து முடிக்கலாம். இவங்க தியானத்தை செய்து முடிக்கிறதுக்கு வந்து கேட்டிங்கன்னா நாள், நட்சத்திரம், திதி, கரணம், யோகம், கிழமை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. மனசுக்குள்ளே நினச்ச உடனே பலிதம் செய்யறதுக்கு உண்டான இது செய்கிறது இவங்களுடைய வேலையை. இவங்களுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து யார் பிரயோகம் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து உதவியாக வந்து நிற்கிறாங்க. இவங்களுடைய அந்த இவங்களை வந்து உதவியாக நிற்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் தோழிகள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த தோழிகளை வந்து உதவியாக நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதான் டாங்கினின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஏச்சின்னு சொல்கிறாங்க, மாயா மோகினின்னு சொல்லி எத்தனையோ வகையில் வந்து இவங்களுக்கு பேருங்களை கொடுத்துருக்காங்க. அந்த பேருங்களை வந்து இவங்களுடைய இது பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு அதான் கேட்டிங்கன்னா மனுஷனாக பிறந்தவங்களுக்கு வந்து காளினா ஒரு பயம் இருக்குது, துர்க்கைனா ஒரு பயம் இருக்குது, அம்மன்னா ஒரு பயம் இருக்குது, எல்லாரும் ஒரு பயம் இருக்குது இல்லையா. இவங்களை பார்த்து எதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிக சக்தியை முழுமையாக கொன்று தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி இவங்ககிட்ட இருக்குதுன்றதை வந்து நீங்கள் முழுசாக நம்பலாம். எதுக்காக இந்த வார்த்தை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா சிரசே இல்லாமல் வாழற இவங்களுக்கு வந்து மாந்திரிகன்றதால ஒரு பெருசே கிடையவே கிடையாது. ஈஸியாக ஜெயிப்பாங்க இவங்கெல்லாம். அது ஒன்று கேட்டிங்கன்னாக்கா இவங்களுடைய இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனுஷன் எதுக்கு ஆசைப்படுவான்? மண்ணுக்கும் பொண்ணுக்கும் பெண்ணுக்கும், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா பேராசைக்கும், அதுக்கப்புறம் ஆசைகளுக்காக அடிமையாகி சாகிறது அவனுடைய வேலை. ஆனால் இவங்களுடைய இதை பார்த்தீங்கன்னாக்கா காமத்தில் இருக்கக்கூடிய ரதி மன்மதனே வந்து தனது கரங்களால் வந்து மிதிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அப்போ இவங்களுக்கு காமம், குரோதம், விரோதம் இதுங்களால் வந்து எந்த விதமான பயனும் இல்லை. வாழ்க்கையில் வந்து நிம்மதியாக வாழணும், நிச்சயமாக நல்லபடியாக வாழணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இறைநிலையை வந்து அடையணுன்றதுக்காக இவங்க எடுத்த பிறவின்னு தான் நினைக்கிறேன். இதை யாரால் இவங்க துண்டிக்கப்பட்டாங்க, எப்படி துண்டிக்கப்பட்டாங்கன்றதை வந்து இன்னும் வந்து விரிவான கதைகளும் இது விரிவான விளக்கமும் எதுவும் இல்லை. சின்ன மஸ்தா என்பவங்க வந்து காமம், விரோதம், குரோதம், அதுக்கப்புறம் ஆசை பாசங்கள் எல்லாம் வந்து வெறுக்கிறதுக்காக தன்னுடைய தலையை வந்து சிரசை வெட்டப்பட்டதுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர இன்னார் தான் வெட்டப்பட்டாங்கன்னு இன்னும் யாரும் அது சொல்லலை. புரியுதுங்களா? இதனுடைய விளக்கத்தை நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. இதை நீங்கள் பார்த்து நீங்கள் உங்களோட மந்திரத்தை, உங்கள் காயத்ரி, உங்களுடைய ஃபோட்டோவை வீட்டுக்குள்ளே வச்சு குறி சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, மாந்திரிகம் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, மாந்திரிகத்தில் வந்து ஈடுபட்டு இருக்கவங்க சரி, இப்போ புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சீக்கிரமாக உங்களுக்கு தீட்சை பெற்று உங்களுக்கு வந்து பலிதமாய தீட்சை அளிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி சின்ன மஸ்தா கையில் இருக்குது. சின்ன மஸ்தா வந்து வணங்குற ஒவ்வொருத்தருக்கும் வந்து எந்த விதமான எப்படி மலையாள பகவதியை நான் வணங்கி எப்படி நான் வந்து இந்த 9 கிரகம், 12 ராசி, 27 நட்சத்திரம், 108 பாதத்துங்களுக்கும் நான் மந்திரத்துங்களை கற்றுக்கணும், மந்திர பாவைகளை செய்கிறதுக்கும் அதுக்கப்புறம் எல்லா விதமான தகுதியும் பெற்று வந்தனோ, அதே மாதிரி வந்து சின்ன மஸ்தாவை வணங்குறவங்களுக்கும் அவங்கள மனசார நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கின்றது உறுதியாக சொல்லலாம். சின்ன மஸ்தா, வாழை பரமேஸ்வரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தூமா தேவி, நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு வரேன். திடீர்னு என்ன ஆகும்னு தெரியல, 16 பேர் நேற்று நைட்டு எனக்கு கேட்டிருக்காங்க, இன்றைக்கி காலையிலேருந்து கேட்டிருக்காங்க 16 பேர். சரி கேட்டாங்க, அவங்களுடைய ஆசைக்காக போயிட்டு நானே ஒரு ஃப்ரெண்டு போட்டுன்னு வந்து இவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தெரியும். 10 தசம தேவிகளுடைய அவதாரம் 10மே எனக்கு தெரியும். அந்த 10ஐயும் ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டு வரேன் நான். நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த தெய்வம் வந்து சித்தி ஆகுதுன்னு நினைக்கிறீங்க, இவங்கெல்லாம் வந்து ஈஸியாவாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஆக்ரோஷத்தில் உருவாக்கப்பட்டவங்க தான் இந்த தசம தேவிகள். இந்த தசம தேவிகள் இல்லைனாக்கா உடலில் இருக்கிற அங்க ஒவ்வொரு அங்கமும் வந்து அங்க என்ன சொல்லுவாங்க, நாடி நரம்பு வந்து செயலிழக்கிறது செய்யணும்னு நினைப்பாங்க. இவங்களை வணங்கினாவே போதும், நல்லதே நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இவங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா மயான ரூபத்திலையும் அதுக்கப்புறம் மனிதனோட ரூபத்திலையும் ஆத்மாக்கள் மூலியமாக சித்தி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம பல வகையில வந்து நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கிற இந்த தசமா தேவிகளில் வந்து 6வது அவதாரம் சொல்லக்கூடிய இந்த சின்ன மஸ்தாவை வந்து வணங்குறவங்களுக்கு வந்து தோல்வியே இல்லைன்றது தைரியமாக சொல்லலாம். சரிங்க, நம்ம ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்துட்டோம். இந்த அம்மாவுடைய காயத்ரியை பற்றி கொஞ்சம் நம்ம கேட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதை வந்து சின்ன மஸ்தானுடைய காயத்ரின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓம் விரோசன்ய வித்மஹே சின்ன மஸ்தாய தீமஹே தன்னோ தேவி பிரசோதயத்து. இதுதான் இந்த அம்மானுடைய காயத்ரி. இந்த காயத்ரி சொன்னாவே போதும், இந்த அம்மாவுக்கு ஏகப்பட்ட வந்து சக்தி நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது நீங்கள் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தர்ப புல்லு போட்டு உக்காரீங்களோ, பாயை போட்டு உக்காரீங்களோ, கோணி பையை போட்டு உக்காரீங்களோ, எந்த காரணத்தை கூட காம எண்ணத்தை உட்காரக்கூடாது. காம எண்ணத்தில் வந்தாக்கா காமமே விருத்தி அடையாது போயிடும்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்ல போனீங்களானாக்கா இந்த மந்திரத்தை வந்து ஓம் விரோசன்ய வித்மஹே சின்ன மஸ்தாய தீமஹே தன்னோ தேவி பிரசோதயத்து. இந்த மந்திரத்தை வந்து இவ்வளோ சின்னதாக தாங்க அந்த மந்திரம் கேட்டாக்கா இந்த சின்ன மந்திரம் காயத்ரி. இது வெறும் சின்ன மந்திரம் கிடையாது, காயத்ரி மந்திரம் சொல்ல போனீங்கன்னா சமஸ்கிருதத்தில் வந்து அது போவோம் 10 நிமிஷத்துக்கு மேலே சொல்ல முடியாது. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உக்காந்து மனப்பாடம் பண்ணிக்கிங்க. இந்த உருவத்தை வச்சு நீங்கள் தினம் தினமும் செஞ்சுக்கிட்டே வரலாம். இவங்களுக்கு செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னாக்கா மாமிசம் கலந்த உணவை தான் அங்கே வைக்க வேண்டியதாக இருக்கும். அதை வைக்கலாம். அப்படின்னு கேட்டாக்கா சுத்தமான பொருள் எங்களால் செய்யணும்னா சுத்தமான பொருள் நீங்கள் செஞ்சுக்கங்க. சரிங்களா? செய்யுங்க, செய்து கொடுங்க மற்றவங்களுக்கு. இது வந்து செய்தீங்களா மாந்திரிகத்தில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் காட்டுறதுக்கு உண்டான நேரம் நிறையா கிடைக்கும். இவங்களுடைய ஃபோட்டோவே போதும், பார்த்தாவே உங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து சின்ன சின்ன பயமும் ஒரு அச்சமும் உங்களுக்கு வந்து தோன்றதுக்கு ஆரம்பிக்கும். சின்ன மஸ்தானுடைய உங்களுக்கு உருவத்தை வந்து கரெக்டாக பார்த்து செய்து நீங்கள் நல்லதை அனுபவிக்கலாம், நல்லதே செய்யலாம். சரிங்களா? செய்து முடிங்க, உங்களுக்கு நல்லது நடக்கட்டும், எனக்கு நல்லபடியாக நடக்கட்டும். சரிங்களா?